ஓம் அர்க்க விநாயகா, துர்கா விநாயகா, பீமச்சண்ட விநாயகா, தேகரி விநாயகா, உத்தண்ட விநாயகா, பாசபாணி விநாயகா, கர்ப்ப விநாயகா, சித்தி விநாயகா, லம்போதர விநாயகா, கூடதந்த விநாயகா, சால கடங்கட விநாயகா, கூஷ்மாண்ட விநாயகா, முண்ட விநாயகா, விகடத்விஜ விநாயகா, ராஜபுத்திர விநாயகா, பிரணவ விநாயகா, திசையாதி கிழக்கின் முகம் நோக்கி அமர்ந்த சூரிய சந்திர கோடி பிரகாச ஓம் வல்லால கணபதி, கபில கணபதி, குண்டி கணபதி, வக்ரதுண்ட கணபதி, மகோதர கணபதி, ஹேரம்ப கணபதி, கணநாத கணபதி, விக்னேஷ கணபதி, விக்னஹாரக கணபதி, பாலச்சந்திர கணபதி, சூர்பகர்ண கணபதி, ஜேஷ்டராஜ கணபதி, கஜானன கணபதி, மகோத்கட கணபதி, கிழக்கு நோக்கி அமர்ந்த விநாயகா, என் வழக்கென்று முடியும் வந்தருள்வாய் தும்பிக்கையாண்டவா. என் பஞ்சில் உருட்டி விநாயகனுக்கு ஒரு மாலை இடுகின்றார். கருமணியை எடுத்து கருணை பொங்கும் விழியா.